பழுதற்ற பலியாக என்னை மாற்றும் தேவா, பவமில்ல பூமி உம்மில் நான் வேரூன்ற பழுதற்ற பலியாக என்னை மாற்றும் தேவா. உம் சித்தம் செய்வதென் வாழ்வாகட்டும், நீர் என்னில் வெளிப்பட நான் வாழட்டும். உம் சித்தம் செய்வதென் வாழ்வாகட்டும், நீர் என்னில் வெளிப்பட நான் வாழட்டும். தீமையின் வேர் என்னில் அகன்றிடட்டும், தீமையின் வேர் என்னில் அகன்றிடட்டும். தூய்மையாய் நான் தினம் பூமியில் வாழ்ந்திட பழுதற்ற பலியாக என்னை மாற்றும் தேவா, பவமில்ல பூமி உம்மில் நான் வேரூன்ற பழுதற்ற பலியாக என்னை மாற்றும் தேவா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த தவச காலங்களிலே ஆண்டவரை நெருங்கி கிட்டச் சேர்வதற்கு ஆண்டவர் நம்மை பரிசுத்தப்படுத்துவாராக. இன்றைய தியானத்தின் தலைப்பாக பரிசுத்த ஆராதனை என்ற தலைப்பிலே நாம் தியானிக்க இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கை முழுவதுமே ஆராதனை தான். அதை பரிசுத்தமாய் நாம் ஆண்டவருடைய பாதத்திலே படைத்து வாழும் பொழுது நித்தியத்திலே மகிமை சேர்க்க முடியும் என்பதைத்தான் ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகிறார். அதற்கு ஆதாரமாக உபாகமம் பதினேழாம் அதிகாரம் முதலாவது வசனத்தை நாம் அடிப்படையாக கொண்டு தியானிப்போம். ஆண்டவர் அருவருக்கிற சில காரியங்களை நாம் விட்டுவிட வேண்டும். பழுதும் அவலட்சணமும் உள்ள யாதொரு மாட்டையாவது ஆட்டையாவது உன் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிட வேண்டாம், அது உன் தேவனாகிய கர்த்தருக்கு அருவருப்பாக இருக்கிறது என்கிறார். ஆண்டவரை ஆராதிக்கிற நம்முடைய வாழ்க்கையிலே அருவருப்போடு கூட ஆண்டவரை ஆரா ஆராதிக்கக்கூடாது என்பதுதான் ஆண்டவர் கற்றுத்தருகிற முதலாவது நிபந்தனை. பழைய ஏற்பாட்டு பலிகளெல்லாம் ஒரு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்து தன்னை பலியாகி கொடுத்த பொழுது ஸ்டாப் ஆயிடுச்சு. ஆனால் ஆண்டவர் அதை ஒதுக்கி தள்ளவில்லை. பழைய உடன்படிக்கையின் பலிகளின் அர்த்தத்தை கூர்மைப்படுத்தியிருக்கிறார் தம்முடைய பலி மூலமாக. இதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இரண்டையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது இரண்டிலும் பார்த்திங்கன்னா இன்வேர்டு அண்ட் அவுட்வேர்டு பியூரிட்டியை தான் ஸ்ட்ரெஸ் பண்ணுது. இந்த பகுதியில் நாம் இரண்டு பலிகளிலும் நாம் வாசிக்கும் பா பார்க்கும் பொழுது பெஸ்ட்டை ஆண்டவர் கொடுக்கணும். ஆண்டவர் கொடுப்பது வந்து பெஸ்ட்டாக இருக்கணும், அதில் எந்த குறையும் இருக்கக்கூடாதுங்கிறது தான் வலியுறுத்தப்படுகிறதை பார்க்கிறோம். இங்கு பழுதும் அவலட்சணமான அப்படின்னு சொல்லும் பொழுது ஃபிசிக்கலாகவும் சரி இன்வேர்ட்லேயும் சரி பரிசுத்தமாக இருக்கணும், தூய்மையாக இருக்கணும், எந்த வித குறையும் இருக்கக்கூடாதுங்கிறது தான் பழைய ஏற்பாட்டு உடன்படிக்கையிலும் புதிய ஏற்பாட்டின் உடன்படிக்கையிலும் நமக்கு ஆழமாய் சொல்லப்படுகிறது. அதாவது பலியிடப்பட போகின்ற அந்த பொ ஆடாக இருந்தாலும் மாடாக இருந்தாலும் மிருகமாக இருந்தாலும் அது வெளிப்புற தோற்றத்தில் குறை இருக்கக்கூடாது. ஒருவேளை விபத்திலே பாதிக்கப்பட்ட முடமாகவோ குருடாகவோ சரீரப்பிரகாரம் வெளிப்புற தோற்றத்திலே அது பாதிப்புகள் எதுவும் இல்லாதபடி இருக்கணுங்கிற அவுட்வேர்டில் சொல்கிறாரு. இன்வேர்டில் அது எந்த நோயினாலும் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடாது. அப்படிப்பட்ட அந்த மிருகங்களை தான் பலியிட வேண்டும். மீண்டுமாக நாம் படிக்கும் பொழுது உபாகமம் பதினேழாம் பதின பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில், முடம் குருடு முதலான யாதொரு பழுது இருந்தால் அதை உன் தேவனாகிய கர்த்தருக்கு பலியிட வேண்டாம். அப்போ அவுட்வேர்டில் பார்க்கும் பொழுது முடமாகவோ குருடாகவோ இல்லை பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிற அந்த மிருகத்தை பலியிடக்கூடாது. அதே நேரத்தில் இன்வேர்டில் நோயோ வியாதியோ இருந்துச்சுன்னா அதையும் பலியிடக்கூடாது. மொத்தத்தில் பலிப்பொருள் பரிசுத்தமாக இருக்கணுங்கிறத ஆண்டவர் கற்றுத்தருகிறார். அதே தான் இன்றைக்கு புதிய உடன்படிக்கையிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த இரண்டையும் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்பொழுது சில காரியங்களை கற்றுக்கொள்ள முடியும். பழைய ஏற்பாட்டு உடன்படிக்கையில் பார்த்தீங்கன்னா பலிப்பொருள் மிருகம், பலியிடுகிறவன் ஆசாரியன் அல்லது பொருத்தனை செய்கிறவனாக இருக்கலாம். புதிய உடன்படிக்கையில் பார்த்தீங்கன்னா பலிப்பொருளும் பலியிடுகிறவனும் ஒரே ஆள் தான். பலிப்பொருளும் நான் தான், பலியிடுகிறவனும் நான் தான். இங்கே ரெண்டு பேருக்கு இடம் இல்லை. இது நேரடியாய் ஆண்டவருடைய ஆண்டவரோடு தொடர்பு கொள்வதற்கு நமக்கு பயனுள்ளதாக இருக்குது. பழைய ஏற்பாட்டின் உடன்படிக்கையை ஆண்டவர் இங்கே கூர்மைப்படுத்துகிறார். இரண்டாவது கம்பேர் பண்ணி பார்க்கும் பொழுது பழைய ஏற்பாட்டின் உடன்படிக்கை பலியிலே பார்த்தீங்கன்னா பலியிடப்படுகின்ற பொருள் அது மிருகமானது பலியிடப்படுவதற்கு முன்பாக உயிரோடு இருக்கும், பலியிட்டதுக்கு பின்பாக மரித்து போகும். ஆனால் புதிய உடன்படிக்கையின் பலியானது அப்படி அல்ல. பாவத்துக்கு மரித்த என்னை நான் ஆண்டவருக்குள்ளே பலியிடப்படும் பலியிடும் பொழுது நான் உயிர் பெறுகிறேன். இந்த ஆராதனையிலே புதிய உடன்படிக்கையின்படி செலுத்தப்படுகின்ற அந்த பலியிலே பலிப்பொருள் சாவதில்லை, பலிப்பொருள் மாறாக பலிப்பொருள் உயிர் பெறுகிறது. அதைத்தான் ஜீவ பலி, உயிர் பலின்னு சொல்கிறோம். ஆகையாலே பழைய உடன்படிக்கையை காட்டிலும் புதிய உடன்படிக்கை இன்னும் அதிகமாக கூர்மைப்படுத்தப்பட்டிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்வதற்கு ஏதுவாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, உபாகமம் பதினைந்தாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, உன் ஆடு மாடுகளில் தலையீற்றாகிய ஆணையெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தருக்கு பரிசுத்தமாக்க கடவாய். அப்போ பழைய ஏற்பாட்டு அந்த உடன்படிக்கை பலியிலே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், முதற் பேரானவைகளை குறிப்பாக ஆண் ஆண் ஆடு மிருகங்களை வந்து என்ன பண்ணணும்னா பலியிடணும்னு சொல்லி கண்டிஷன் போட்டிருக்கு. ஆனால் புதிய ஏற்பாட்டின் பலியில் கண்டிஷனே கிடையாது. எல்லோரும் பலியிடப்பட வேண்டும். எல்லாரும் ஆண்டவருடைய பாதத்தில் தங்களை அர்ப்பணிக்க வேண்டும். எல்லாருக்கும் அதில் பங்கு உண்டு என்பதை தெளிவுபடுத்துகிறது. ஆகையாலே இந்த பரிசுத்த ஆராதனையிலே ஒருவேளை பழைய ஏற்பாட்டின் பலிகள் நிறுத்தப்பட்டு விட்டது, அதிலே உள்ள காரியங்களை ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, புதுப்பித்திருக்கிறார். இயேசு கிறிஸ்து இந்த பூமியிலே வந்து தன்னையே பலியாய் கொடுத்து தன்னுடைய தூய இரத்தத்தை சிந்தி இந்த ஆராதனையை பிதாவுக்கு நடத்தினதினாலே ஆண்டவர் பிதாவானவர் என்ன பண்ணுறாரு, இந்த புதிய உடன்படிக்கை பலியை நாம் பின்பற்ற வேண்டும் என்பதை கற்றுக் கொடுக்கிறார். அது ஆண்டவருக்கு பிரியமாக இருக்கிறது என்பதையும் மறந்து போய்விடக்கூடாது. இதிலே பலிப்பொருளாகிய நானும் பலியிடுகிறவனாகிய நானும் பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதிலே காம்ப்ரமைஸே கிடையாது. இதை குறித்து நாம் பலியிடுவதை குறித்து, புதிய ஏற்பாட்டின் பலியை குறித்து நாம் படிக்கணும்னா, இன்னும் தெளிவாக தெரிந்து கொள்ளணும்னா, எபிரேய நிருபத்திலே ஒன்பதாம் அதிகாரம், பத்தாம் அதிகாரம், பதினோராம் அதிகாரத்தில் உள்ள சொல்லப்பட்ட பதிவுகளை நாம் வாசிப்போம் என்றால் அந்த பரிசுத்த பலியை இன்னும் தெளிவாக நாம் புரிந்து கொண்டு நம்முடைய வாழ்க்கையை ஆண்டவருக்கு சிறப்பானதாக மாற்ற முடியும். அவர் மாற்றுவார் அவருடைய பாதத்தில் அமரும் பொழுது. குறிப்பாக எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் பதினோராவது வசனத்தில் பன்னிரெண்டாவது வசனத்தில் வாசிக்கும்போது, கிறிஸ்துவானவர் வரப்போகிற நன்மைகளுக்குரிய பிரதான ஆசாரியராய் வெளிப்பட்டு, வரப்போகிற நன்மைங்கிறது அழிவில்லாத ராஜ்யத்துக்குள்ளே நம்ம அழைத்து செல்வது, கையினால் செய்யப்பட்டதாகி இந்த சிருஷ்டி சம்பந்தமான கூடாரத்தின் வழியாக அல்ல, பெரிதும் உத்தமமான கூடாரத்தின் வழியாகவும் வெள்ளாட்டுக்கடா இளங்காளை இவைகளுடைய இரத்தத்தினாலே அல்ல, தம்முடைய சொந்த இரத்தத்தினாலும் ஒரே தரம் மகா பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசித்து நித்திய மீட்பை உண்டு பண்ணியிருக்கிறார். பழைய ஏற்பாட்டின் காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆசாரியன் ஒரு வருஷத்துக்கு ஒரு தரம் உள்ளே நுழைந்து பலிப்பொருளை பலியிடுகிறான் என்று சொல்லி அதே எபிரேயர் ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தைந்தாவது வசனத்தில் வாசிக்கிறோம். ஆனால் ஆண்டவர் ஒரே தரம் தான், ஒரே தரம் பலியாகி இந்த ஆராதனையை மாதிரியாக நடத்தி காண்பித்திருக்கிறார். நானும் நீங்கள் என்ன பண்ணணும்னா அனுதினமும் இந்த பலிபீடத்துக்குள்ளே உட்கார்ந்து ஆண்டவரே, எனக்காக பலியானவரே, என்னை உம்முடைய சமூகத்திலே பரிசுத்தமாய் அனுதினமும் வாழ்வதற்கு அர்ப்பணிக்கிறேன்னு சொல்லி டெய்லி ப்ராசஸை நம்ம பண்ணணும். ஆண்டவர் அதை ஒரே தடவை தான் செய்திருக்கிறார். இன்னொரு தடவை மரிக்க மாட்டார், இன்னொரு தடவை ரத்தம் சிந்த மாட்டார். அடுத்து வரும்போது நியாயாதிபதி தான் வருவார். ஆனால் அந்த ஆராதனையிலே அனுதினமும் நான் பங்கேற்க வேண்டும், அதை நினைவு கூற வேண்டும் என்பதற்காகத்தான் அவர் இரத்தத்தை பானம் பண்ணி அவர் அப்பத்தை, அவருடைய சரீரத்தை அப்பமாக நாம் அப்பத்தை புசிக்கிறோம், நினைவு கூறுகிறோம். அனுதினமும் இந்த ஆராதனை நம்முடைய வாழ்க்கையிலே நடைபெறும் பொழுது பரிசுத்தம் கெடாமல் இருக்க முடியும். இப்போ நானும் நீங்களும் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது எபிரேயர் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தில், பலி பொருளாகிய நான் பலியிடுகிறவனாக நான் துர்மனசாட்சி நீங்க தெளிக்கப்பட்ட இருதய உள்ளவர்களாயும் சுத்த ஜலத்தால் கழுவப்பட்ட சரீரம் உள்ளவர்களாயும் உண்மையுள்ள இருதயத்தோடும் விசுவாசத்தின் பூரண நிச்சயத்தோடும் பலிபீடத்தண்டையிலே சேரக்கடவோம். அருமையாய் கொடுக்கப்பட்ட இந்த நாட்களிலே ஆண்டவருடைய பாதத்திலே அமர்வோம். தூய பலியாக தம்மையே கொடுத்த ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுக்கு நம்மை கொடுப்போம். வேறு எந்த பொருளையும் வேறு எந்த காணிக்கைகளினாலும் அவர் திருப்திப்படுத்த முடியாது. நம்மை படைப்பதன் மூலமாக மரித்து பாவத்துக்கு மரித்து போன என்னை பலிப்பொருளாக ஒப்பு கொடுக்கும் பொழுது ஆண்டவர் ஜீவ பலியாக உயிர் பலியாக என்னை உயிர்ப்பிக்கிறார். அவரோடு மரணித்து அவரோடு அடக்கம் பண்ணப்பட்டு அவரோடு உயிர் தெழுந்துகிற இந்த பலி ஆராதனையிலே, இந்த தூய ஆராதனையிலே, பரிசுத்த ஆராதனையிலே அனுதினமும் பங்கேற்போம். கர்த்தர் நிச்சயமாக அவர் நமக்கு ஆயத்தப்படுத்தியிருக்கிற நித்திய வீட்டிலே நமக்கு இடம் தருவார். இந்த வாழ்க்கை பூமியிலே நான் வாழும் பொழுது இந்த பூமியிலேயே தேவராஜ்யத்தின் மகிழ்ச்சியை நான் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை ஆண்டவர் கற்றுத்தருகிறார். அப்படிப்பட்ட பரிசுத்த ஆராதனை நம்முடைய வாழ்க்கை முழுவதும் நிறைவேற்றுவோம். கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆமேன். கிருபையும் இரக்கம் நிறைந்த அன்பின் ஆண்டவரே, உம்முடைய கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்களுக்காக பலியானீர் என்பதை உணர்ந்து பழைய ஏற்பாட்டின் உடன்படிக்கை பலியை காட்டிலும் நீர் எங்களுக்கு புதிய உடன்படிக்கை பலியிலே அதை கூர்மைப்படுத்தி வல்லமையுள்ளதாக அர்த்தமுள்ளதாக ஆக்கி எங்களையே பலியிட வேண்டும் என்று கற்றுத்தருகிறீரே. உம்முடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை சேர்க்கிற வண்ணமாய் நாங்கள் வாழ்ந்து உம்மை மற்றவர்களுக்கு மத்தியிலே பிரதிபலிக்கத்தக்கதாக எங்களுடைய வாழ்க்கையை மாற்றி மாற்றியருளும். எல்லாவற்றையும் இயேசுவின் நாமத்திலே கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.